தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேனி மலைப்பகுதியில் சீமான் மாடு மேய்க்கும் போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேனி மலைப்பகுதியில் சீமான் மாடு மேய்க்கும் போராட்டம். வனங்களில் மாடுகள் மேய்க்கக்கூடாது என்று நீதிமன்றம் தடை விதித்தது. ஆனால் இந்த ஆடு மாடுகள் எல்லாம் மலைகளில் வாழ்ந்தவை. மனிதனுடைய தேவைக்காக இந்த ஆடு மாடுகள் வீட்டுக்கு பத்தி வைக்கப்பட்டன, வீட்டுக்கு நம்ம வரவழைக்கப்பட்டன. இந்த ஆடு மாடுகளை நாம் வளர்த்தோம், அதனால் நன்மைகளை பெற்றுக்கொண்டோம். ஆனால் அந்த ஆடு மாடுகளுக்கு தற்பொழுது புல் கூட கிடையாது. வயல்வெளிகள் எல்லாம் வீட்டடி மனைகளாக மாறிவிட்டன. புல்வெளிகள் எல்லாம் காணாமல் போய்விட்டன, புறம்போக்காக மாறி ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. இந்த சூழ்நிலையில் வனங்களில் ஆடு மாடுகள் மேய்க்கப்பட்டன. நீதிமன்றம் தடை விதித்தது. அந்த ஆடு மாடுகள் அவர் அந்த ஆடு மாடுகளின் வாழ்வாதாரத்துக்காக சீமான் தடையை மீறி இன்றைய தினம் வனத்தில் ஆடு மாடுகள் மேய்க்க செல்கிறார். தேனி மாவட்டம் குரங்கணி மலைப்பகுதியில் ஆடு மாடுகள் தயாராக உள்ளன. நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் ஆயிரக்கணக்கானோர் திரளாக திரண்டுள்ளனர். இன்னும் சற்று நேரத்தில் சீமான் வருகிறார். ஆடு மாடுகளை அழைத்து கொண்டு தடையை மீறி தடையை மீறி வனத்துக்குள் சென்று ஆடு மாடுகள் மேய்க்கின்றார். அந்த ஆடு மாடுகள் மேய்ப்பவர்களும் கூடியுள்ளார்கள். வனக்காவலர்கள் தடுத்து நிறுத்த காவல்துறையின் உதவியுடன் அங்கே குவிந்துள்ளனர். ஆனால் சீமான் தடையை மீறி ஆடு மாடுகள் மேய்க்கிறார். சீமான் மனித குலத்துக்கு மட்டும் போராடவில்லை, உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்குமாக போராடுகிறார். தற்பொழுது ஆடு மாடுகளுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடுறார். அதனால் இந்த போராட்டத்துக்கு தமிழக மக்கள் ஆதரவு தர வேணும். சீமானை புரிந்து கொள்ள வேண்டும். சீமான் மக்களுக்கான தலைவன். இந்த ஸ்டாலின், எடப்பாடி, பாஜக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட்லாம் வந்து அவங்களுக்காக வேண்டி தலைவர்கள். அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவங்க தான் நல்லா இருப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் மக்களுக்கான தலைவன், மக்களுக்காக போராட்டங்களை முன்னெடுக்கிறார். ஆக செந்தமிழன் சீமானை தமிழக மக்கள் ஆதரிக்க வேண்டும். இன்னைக்கு ஆடு மாடுகளோடு அவர் வனத்துக்கு மேய்க்கப் போகிறார். சீமான் மாடு மேய்க்கப் போகிறார். அனைவரும் ஆதரிப்போம். அவரோடு சேர்ந்து நாமும் ஆடு மாடுகள் மேய்க்க புறப்படுவோம். இன்னும் சற்று நேரத்தில் ஆடு மாடு மேய்க்கும் போராட்டம் துவங்க உள்ளது.